சமத்துவ தலைவனிவன் சரித்திர முயற்சிக்கு தமிழனின் கரமெல்லாம் இணஞ்சி கொடியேற்றியது. அரசியல் ஆதிக்கத்தால் ஆண்டாண்டாய் மறைக்கப்பட்ட தலித்துகள் உரிமைகளை போராடி மீட்டு தந்தான். தமிழனுக்கு எங்கெங்கு இழிவு நடக்கிறதோ, பாமரர்க்கு எங்கெல்லாம் பங்கம் விளைகிறதோ, அங்கெல்லாம் வளவாரன் போல நின்னாம்மா. சோறுண்ண நேரம் இல்ல அவனுக்கு, தூக்கம் துளியும் இல்ல. மக்களோடு வாழுறாம்மா, மண் தரையில் உறங்குறாம்மா. தம்பிகள் தரும் உணவ அவன் மன நிறைவா உண்ணுறாம்மா. எந்த தலைவன் இதுக்கு முன்னே இது போல பிறந்தான்? எவன் இவன் போல இருந்தான்? எவன் இவன் போல இருந்தான்? அட ஒருத்தனாச்சு இருந்தா காவிரல் விட்டு காமி, அவன் திருமான்னு சுட்டி காட்டி சுத்துதுங்க பூமி.